வணக்கம். NEWS 4 செய்திகள். மக்களைக் காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்திற்காக செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்கு செல்லும் வழியில் எடப்பாடி கே.பழனிச்சாமிக்கு உற்சாக வரவேற்பு. அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே.பழனிச்சாமி அவர்கள் "மக்களைக் காப்போம், தமிழகத்தை மீட்போம்" என்ற உன்னத நோக்கத்தை லட்சியமாக கொண்டு சட்டமன்ற தொகுதி வாரியாக தொடர் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன்படி, எடப்பாடி கே.பழனிச்சாமி அவர்கள் முப்பத்தி ஏழாம் நாளான இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று மாலை செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் செய்யூர் பஜார் வீதி ஈசிஆர் சாலையில் திரண்ட மக்கள் வெள்ளத்தில் எழுச்சி பேருரையாற்றினார். முன்னதாக, செய்யூர் செல்லும் வழியில் சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே.பி.கந்தன் தலைமையில் கொட்டிவாக்கம் ஈசிஆர் சாலையில் பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து, சோழங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி சோழங்கநல்லூர் கிழக்கு பகுதி நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வட்டக்கழகம் சார்பில் வட்டக்கழக செயலாளர் எம்.சங்கர், சோழங்கநல்லூர் கிழக்கு பகுதி மகளிர் அணி துணைச் செயலாளர் மற்றும் நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மேனகா சங்கர் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இந்த நிகழ்வில் அதிமுகவின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கையில் பதாகைகளுடன் வரவேற்று செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்கு வழியனுப்பி வைத்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.